அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு விஷயங்க. அதாவது நாளைய நாளை யாருமே தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த ராம நவமிங்க. இந்த ராம நவமி அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படி எதுவுமே கிடையாதுங்க. மனதார நம்ம ஸ்ரீ ராமபிரானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வற்றாத பணவரவும் செல்வமும் பெருகுங்க. அதே போல் நீங்கள் கேட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, அதில் நல்ல ஒரு வெற்றி வரணும். அதே போல் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அதில் நல்ல ஒரு ரிசல்ட்டு வேணும். நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்கிறீங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படணும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கணும் அப்படின்னு அனைவருக்குமே ஆசை இருக்கும் இல்லையா? அவங்க அனைவருமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ராமநவமி. ராமருடைய முழு அருளும் நிறைந்த இந்த நாளில் நம் ராமரிடம் வைக்கப்படும் கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த விஷ்ணுவின் ஒரு அவதாரம் தான் ராமர். அதாவது ஏழாவது அவதாரமாக விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரம் தான் இந்த ராமருடைய அவதாரம். இந்த ராமருடைய அவதாரத்தை ராம நவமி அன்று எடுத்ததுனால இத்தனை சிறப்புகள் இந்த ராம நவமிக்கு உண்டு. பொதுவாகவே நம் கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபெருமான் தான். மிகவும் இரக்க மனம் கொண்டவராகவும் தனது பக்தர் கூப்பிட்ட குரலுக்கு செவி சாய்க்கக்கூடிய அற்புதமான கடவுள்னு நமக்கு அனைவருக்குமே தெரியும். ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா எந்த அளவுக்கு ஒரு அற்புத பலனை தருமோ அதே போல் இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும், அதாவது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த நாளில் இந்த ஒரு திருநாமத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராமர் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் தனித்து நிற்கவே மாட்டார். கையில் எப்பொழுதும் வில்லு இருக்கும். அந்த ராமருக்கு பெயர் பார்த்தீங்கன்னா கோதண்ட ராமன் அப்படின்ற பெயர் உண்டு. இந்த கோதண்ட ராமரை அழைப்பதன் மூலமாக ஒரு லட்சியத்தை அடையக்கூடிய ஆற்றலை இவர் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பாங்கங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஒரு திருநாமத்தை சொல்லி நீங்கள் அழைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உதவ வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் என்ன நினைத்தாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது எப்பொழுதுமே ராமர் கையில் வில்லு இருக்கும் இல்லையா, இந்த வில்லோட பிக்சரை நீங்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் வரையணுங்க. இது வந்து எங்களுடைய குரு எனக்கு சொன்னது, அதனால் உங்களுக்கு இந்த முறையை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, green colour pen, red colour pen, இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இது போல் ஒரு வில்லு வரைஞ்சிக்கோங்க. இதில் எப்படி இருக்கோ அதே போல் வில்லு வரைஞ்சிட்டு அந்த வில்லுக்கு நடுவில் கேப் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் நீங்கள் இந்த மந்திரத்தை எழுத போகிறீங்க. எத்தனை முறை வேணாலும் அதில் சின்ன சின்னதாக அந்த கேப் நிறையிற வரைக்குமே ரெண்டு பக்கமும் எழுதுங்க.
அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்டராம், ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்டராம், ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்டராம் அப்படின்ற மந்திரத்தை எழுதுங்க. அந்த அந்த வில்லு இருக்குது பாருங்கள், அது முழுக்க எழுதிடுங்க அந்த பேப்பரில். அந்த பேப்பரை திருப்பி உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ, அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் ஆசை என்னவோ அந்த ஆசையை நீங்கள் அந்த பேப்பருக்கு மேலே எழுதிடுங்க. உங்கள் ஆசையை ஒரு முறை மட்டும் எழுதினா போதும். அதுக்கு கீழேயும் ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்டராம், ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்டராம் அப்படின்னு எழுதுங்க. ஒரு நூற்றி எட்டு முறை எழுத முடிஞ்சால் எழுதுங்க. நூற்றி எட்டு முறை உங்களால் எழுத முடியலனா அந்த பேஜ் முழுக்க எண்ணிக்கையெல்லாம் வேண்டாம். உங்களுடைய ஆசையை என்ன வேண்டுமோ அது ஒரு ஆசையை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை எழுதுங்க. ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்டராம், ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்டராம். இப்படி எழுதும்போது இந்த ஒரு ராமருடைய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பெயர் பார்த்திங்கன்னா உங்களுடைய இக்கட்டான எந்த ஒரு பிரார்த்தனையும் நிறைவேற்றி தரும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வெற்றியையும் கொடுக்கும். நீங்கள் ஏதாவது இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், இல்லை வந்து பதவி உயர்வு வேண்டும், இல்லை நல்ல ஒரு வாழ்க்கையில் சக்ஸஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் கூட இதை நீங்கள் தாராளமாக எழுதலாம். எதற்கு வேண்டும் என்றாலும் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா இன்னையிலிருந்து சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாட்களுக்கு எழுதுவாங்க. ரொம்ப கடினமான பிரார்த்தனையாக இருந்தால் முப்பது நாட்களுக்குள்ளேயே நிறைவேறிடும். உங்களால் முப்பது நாட்கள் வரை எழுத முடியாதவங்க ஒரு மூணு நாளாவது தொடர்ந்து நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாளைக்கு முதல் முதல்ல இந்த ஒரு வழிபாடை தொடங்கிடுங்க. இதுக்கு வந்து நீங்கள் மந்திரம் சொல்லணும், விரதம் இருக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு நீங்கள் ஸ்ரீராமரிடம் வைக்கப்படும் கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இது வந்து பூஜை ரூம்லேயும் இருந்து செய்யலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தால் வெளியில் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டே செஞ்சிடுங்க. பூஜை ரூமில் இருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் எழுதி முடித்ததுக்கப்புறம் மனதார உங்களுடைய பிரார்த்தனையை ஸ்ரீராமரிடம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை வந்து நாலாக மடித்து மகாலட்சுமி தாயாருடைய பாதத்திலும் வைக்கலாம், வராகி அன்னையுடைய பாதத்திலையும் தாராளமாக வைக்கலாம், பெருமாளுடைய பாதத்திலும் வைக்கலாம், இல்லை விஷ்ணு பகவான் ஃபோட்டோ இருந்தாலும் அவங்களுடைய பாதத்திலையும் நீங்கள் இதை வைக்கலாம். ஒவ்வொரு நாளும் இப்போ நாளைக்கு நீங்கள் காலையிலேருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். நீங்கள் எந்த நேரத்தில் எழுதுனீங்களோ அதே நேரத்தையே முப்பது நாட்களும் கடைபிடித்து பாருங்கள். முப்பது நாள் எழுத முடியாதவங்க குறைஞ்சது ஒரு மூணு நாளாவது நீங்கள் எந்த நேரத்தில் எழுதுனீங்களோ அதே நேரத்தில் எழுதுங்க. இதை வந்து நீங்கள் தூக்கி போடணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். இல்லை பணம் காசு வைக்கிற இடத்துலையும் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வற்றாத செல்வ நிலை, பணவரவு அதிகரிக்கும். நீங்கள் கேட்டது நடக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீட்டில் இருக்குங்க. இதை எழுதுகிற பெண்ணோட நிறம் வந்து நீங்கள் ப்ளூ கலர் பெண்ணாலையும் எழுதலாம். ரெட் கலர் கிடைக்கல, க்ரீன் கலர் கிடைக்கலன்னா நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். ப்ளூ கலர் பென் இருந்துச்சுன்னா அதால் கூட நீங்கள் தாராளமாக எழுதலாம். ஃபஸ்ட்டு பேஜில் நல்லா பெருசாக இந்த வில்லை வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு நடுவில் நான் சொன்ன மந்திரத்தை எழுதுங்க. அந்த பேப்பரை திருப்பி பேப்பருக்கு மேலே உங்களுடைய பிரார்த்தனை எழுதிட்டு கீழே ஸ்ரீ ராமபெருமானுடைய இந்த பெயரை எழுதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நன்றி.